வணக்கம் MaayaM Studios நேயர்களே. இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். இது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்றதுனாலேயே Thozhar Thiyagu அவர்கள் இருக்காங்களே, அவங்கள அழைச்சிட்டு வந்து நம்ம ஷோவில் பல விஷயங்களை கேட்க போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே, உங்ககிட்ட பேசுகிறப்போ ஒரு லைப்ரரி கிட்ட பேசுகிற மாதிரி தான் ஃபீல் எனக்கு வருது ஆக்சுவலாக. சார், இந்த ஸ்ரீலங்கா கிரைசிஸ் பற்றி மற்றவங்களை விட உங்களுக்கு அதிகமாக தெரியும்னு நம்புறேன். ஏன்னா ஆரம்ப கட்டத்துலேருந்து ஸ்ரீலங்கா கிரைசிஸ் பற்றி நீங்கள் தான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் வரலாறு காணாத அளவுக்கு பொருளாதார நெருக்கடி அந்த நாடு இப்போ சந்திச்சிருக்கல, இதுக்கு ஆக்சுவலாக என்ன உண்மையான காரணம்?
அதாவது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாலேயே எக்கனாமிக் எமர்ஜென்சி, பொருளியல் நெருக்கடி நிலை என்று அறிவித்தார்கள். அறிவித்ததற்கு பிறகு இந்த மாதிரி பதுக்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், விலைவாசியை கட்டுப்படுத்துவது, இது போன்ற சில பொறுப்புகளை ஏற்று சில இராணுவ அதிகாரிகளை அதுக்கு நியமித்தாங்க. பங்கிட்டு கொடுக்கறது கிடைக்கிற பொருட்களை. அது ஏன் இப்போ அந்த நெருக்கடி ஏற்பட்டதென்றால், அந்த நாட்டுக்கு அயற்செலாவணி இருப்பு மிகவும் குறைந்து போய்விட்டது. ஏன்னா அவங்க நிறைய வந்து இறக்குமதிகளை நம்பி இருக்கிறாங்க. இந்த இறக்குமதிகளுக்கு விலை கொடுத்து வாங்கணும். பெட்ரோல் டீசலுக்கு மட்டுமல்ல, உணவுப் பொருட்கள், பால், மருந்து, இப்படி எதை எடுத்தாலும் அவர்கள் இறக்குமதி செய்யணும். அதற்கு வெளிநாட்டுக்காரன் இவங்க காசை கொடுத்தா ஒத்துக்க மாட்டான். அப்போ அந்த நாட்டு செலாவணி கொடுக்கணும், இப்போ டாலர் கொடுக்கணும், அல்ல வேறு நாணயங்கள் கொடுக்கணும். அந்த இருப்பு இல்லாமல் போச்சு. ஏன் இருப்பு இல்லாமல் போச்சுன்னா, இவங்களுடைய ஏற்றுமதிகள் ரொம்பவும் குறைஞ்சி போச்சு. அப்போ தான் அந்த நெருக்கடியை அறிவித்தாங்க. இப்போ இதற்கு பிறகு இந்த நெருக்கடியை சமாளிப்பதற்காக அவர்கள் எடுத்த ஒரு முயற்சி என்னன்னா, வேதி உரங்கள், ரசாயன உரங்கள் அவற்றை பயன்படுத்தவே கூடாது என்று ஒரு தடை விதித்தாங்க. இப்போ வேதி உரங்களுக்கு எதிரான கருத்து நாடு பூராவும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கு இருக்குது, இயற்கை வேளாண்மை விரும்புகிறவங்களுக்கும் இருக்குது. ஆனால் இயற்கை வேளாண்மையைத்தான் செயல்படுத்தணும்னா அதற்கு சில முன் தயாரிப்புகள் செய்யணும், அதற்கான எச்சரிக்கைகள் கொடுக்கணும், உழவர்களை அதற்கு அணியப்படுத்தணும். திடீரென்று ஒரு நாள் நான் இனிமேல் இயற்கை வேளாண்மை தான் செய்வேன், ரசாயன உரங்கள், அந்த அளவுக்கு வந்து கோட்டபய ராஜபக்ஷ ஒன்றும் இயற்கை வேளாண்மையில் ஆர்வம் உள்ளவராக வரலாறு எதுவும் சொல்லலை, அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஏன் திடீர்னு அந்த நிலையை எடுத்தாங்கன்னா, இந்த வேதி உரங்களை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யணும். இறக்குமதி செய்வதற்கு நான் முன்பே சொன்ன மாதிரி அயல்நாட்டு செலாவணி வேணும். செலாவணி இல்லை என்பதை மறைப்பதற்கும் இருக்கிற செலாவணியை மிச்சப்படுத்தி கொள்வதற்காகவும் அவங்க இந்த முறையை கையாண்டாங்க. அது ஒரே நாளில் உலகத்திலேயே வேதி உரங்களை பயன்படுத்தாத இயற்கை வேளாண்மையை மட்டும் நம்பியிருக்கிற முதல் நாடு எங்கள் நாடுதான் என்று பெருமையோடு வேற அறிவித்து கொண்டார்கள்.
அந்த ஆனால் அது என்ன பண்ணுச்சுன்னா எதிர் விளைவுகளை ஏற்படுத்துனுச்சு. வேளாண்மை விளைச்சல் குறைஞ்சிச்சு, தேயிலை விளைச்சல் குறைஞ்சிச்சு. அப்போ அதனால் என்னாச்சுன்னா உள்நாட்டில் உணவு நெருக்கடி, வெளிநாட்டுக்கு போகிற தேயிலை நின்று போனால் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அயர் செலாவணி நெருக்கடி, இது எல்லாமே இப்படி முற்றிக்கொண்டே போணுச்சு. வெளிநாட்டிலேருந்து கடன் வாங்கி வாங்கி செலவு பண்ண ஒரு குடும்பமே இருக்குது. அந்த குடும்பம் கடன் வாங்கி செலவு பண்ணுது, அந்த கடனுக்கு அது வட்டி கட்டுது. ஏதாவது ஒரு கட்டத்தில் கடனையோ வட்டியோ திருப்பி செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டால் எங்கே போய் கடன் கேட்கறது? சீனாவிடமிருந்து வாங்கிய கடனுக்கு வட்டி கொடுக்க முடியல, கடனை செலுத்த முடியல. உடனே இந்தியாவை நாடினாங்க. இந்தியா அவர்களுக்கு உதவிகள் செஞ்சிச்சு. அப்புறம் இந்தியா கொடுக்குதுன்னா இந்த கடனுக்கும் வட்டி கொடுத்தாகணும், இந்த கடனையும் திருப்பி செலுத்தாகணும். வட்டியை வேணால் குறைச்சிக்குவாங்களே தவிர வட்டியே இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. வட்டியே இல்லைனாலும் அசலையாவது திருப்பி செலுத்தணும். அதுக்கும் வழி இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு போச்சு. அதனால் என்னாச்சு, கடைகளில் விலைவாசி உயர்ந்துடுச்சு, பணவீக்கம் அதிகமாயிடுச்சு. அந்த அந்த அவங்க இலங்கை ரூபாயினுடைய மதிப்பு இந்திய ரூபாய் மதிப்பை விட குறைவு. இப்போ இன்னும் குறைஞ்சி போய் ஒரு டாலருக்கு வந்து இரநூறு முந்நூறுரூபா கொடுக்கணுங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ பெட்ரோல் டீசல் ரொம்ப பற்றாக்குறை, வரிசையில் நிற்கணும் எல்லாத்துக்குமே. வரிசையில் நிற்கும்போது ஏற்படுவது என்னென்னா, இவர்கள் வேலைக்கு போவது, பொருளாதாரத்தில் அவர்கள் பலன், அவங்களுடைய உற்பத்தி பலன் கிடைக்கிறதெல்லாம் போயிடுச்சு. அப்போ அது ஒரு பக்கம் புதிய நெருக்கடியை தோற்றுவிக்குது. இது ஒரு காரணம். அது இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த சுற்றுலாத்துறை, அவங்க வந்து ரொம்ப பெரிய அளவில் சுற்றுலாத்துறையை நம்பி இருக்கிறாங்க.
நம்பியிருக்காங்க.
ட்ரிபிள் டி என்று சொல்லுவாங்க. டீ ஒன்று, அப்புறம் வந்து டெக்ஸ்டைல்ஸ் ஒன்று, டூரிசம் ஒன்று.
டூரிசம் ஒன்று.
இந்த மூணு அடிபடுது. டெக்ஸ்டைல்ஸ் ஏன் அடிபடுதுன்னா, ஒன்று இந்த பெருந்தொற்று காலத்தில் தொழில்கள் மூடி கிடக்குது. இன்னொன்று என்னென்னா, ஐரோப்பிய நாடுகள் இவங்க மனித உரிமை துறையில் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறத சுட்டி காட்டி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை எல்லாம் குறைச்சிட்டாங்க.
அதாவது உள்நாட்டு போரில் இவங்க பண்ண அட்டூழியம் இப்போ அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஒரு கரெக்டாக ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பயங்கரவாத தடுப்பு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது, பிடிஏ, ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட்னு. ஐநா உட்பட எல்லாரும் வலியுறுத்துறது அந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்டை நீங்கள் கைவிடணும், அது ஒரு மோசமான ஆழ்தூக்கி சட்டம், கொடுங்கோன்மை சட்டம். அந்த சட்டத்தை நாங்கள் திருத்துறோம், வேற ஒரு சட்டம் கொண்டு வர்றோம் என்று சொல்லிட்டு அவங்க கொண்டு வர்ற விதிகள் அதை விட மோசமாக இருக்குது. இதை ஐரோப்பிய நாடுகள் சுட்டி காட்டி என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு உள்ள சலுகையை ரத்து பண்ணாங்க. சலுகையை ரத்து பண்ணுறாங்கன்னா, இவங்க அனுப்பக்கூடிய ஆயத்த ஆடைகளுக்கான வரிகளை குறைச்சிருப்பாங்கல்ல, இப்போ வரிகளை குறைக்கிறதில்ல, வரிகளை கூட்டுறாங்க. அப்போ இலங்கையிலிருந்து போகக்கூடிய அந்த ஆடைகள் சந்தையில், ஐரோப்பிய சந்தையில் இந்தியாவிலிருந்து போகக்கூடிய ஆடைகளோடையும் சீனாவிலிருந்து போகக்கூடிய ஆடைகளோடையும் போட்டி போடணும். அப்போ போட்டி போட முடியல, ஏன்னா இது அதிக விலையுள்ளதாக இருக்குது. அது ஒரு நெருக்கடி. இந்த சுற்றுலாத்துறை நெருக்கடி ஏற்பட்டதுனால நேரடியாக வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவர்கள் அவங்க நாட்டு செலாவணியை கொண்டு வருவாங்க, இந்த நாட்டில் கொண்டு வந்து அதை மாற்றி செலவு பண்ணுவாங்க. அப்போ இலங்கையினுடைய மைய வங்கியில், அவங்க சேம வங்கியில் இந்த அயல்நாட்டு செலாவணி சேரும். இந்த அயல்நாட்டு செலாவணியை பயன்படுத்தி கொண்டு தான் அவர்கள் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதிகளை எல்லாம் பண்ணணும். இப்போ இது மூன்றுமே அடிபட்டு போச்சு. இப்போ என்ன நம்ம பார்க்கணுன்னா, இந்த நெருக்கடிகள், பெருந்தொற்று காலத்திய நெருக்கடிகள், பொருளியல் துறையில் இருக்கிற நெருக்கடிகள். ஏன்னா இலங்கை வந்து பெரிய அளவில் வந்து ஒரு நாடு கிடையாது, ஒரு சின்ன தீவு நாடு. ரெண்டு கோடி சொச்சம்தான் மக்கள் தொகை. அந்த நாட்டுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா, இந்திய பெருங்கடலில் ஒரு முக்கியமான இடத்துல அது இருக்குது, அவ்வளவுதான். அதனால் இந்த நாட்டை வந்து குறி வைக்கிறாங்க. அமெரிக்காவாக இருந்தாலும், சீனாவாக இருந்தாலும், இந்தியாவாக இருந்தாலும், இந்த இடத்துல நமக்கு ஒரு கால் ஒன்றுனா நமக்கு செல்வாக்கு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த நாட்டு துறைமுகங்கள் நமக்கு உதவியாக இருக்கும், உலகளாவிய வணிகத்துக்கு அதை பயன்படுத்த முடியும் என்ற ஒரு போட்டி இருக்குது. இந்த போட்டியை பயன்படுத்தி தான் சீனாவிலிருந்து உதவி வாங்கிறது, இந்தியாவிலிருந்து உதவி வாங்கிறது, இந்த இந்த முறைகளை எல்லாம் கடைப்பிடிக்கிறாங்க. இந்த விளையாட்டுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல, ஏன்னா அந்தந்த நாட்டில் வந்து எதிர்ப்புகள் ஏற்படுது இதற்கெல்லாம். இந்த பின்னணியில் இதற்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது ஒன்று இருக்குது. அது என்ன இருக்குன்னா, அவர்கள் நடத்திய அந்த நீண்ட உள்நாட்டு போர். அந்த நீண்ட உள்நாட்டு போர் ரெண்டாயிரத்தி ஒம்பது மே மாதத்தில் முள்ளிவாய்க்காலில் நிறைவு பெற்ற அந்த போரில் ஏராளமான ஆயுதங்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தார்கள். இப்போ இந்தியா, பாகிஸ்தான், சீனா, தென்னாப்பிரிக்கா, இஸ்ரேல் பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செஞ்சாங்க. இராணுவத்தில் பயிற்சி கொடுப்பதற்கான அதிகாரிகளை எல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. இப்படி செய்யும்போது அதற்கு ஆகக்கூடிய செலவு இருக்குது பாருங்க, அது மீண்டும் அவங்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்குது.
அதாவது அப்போ பண்ண செலவை எடுத்து மிச்சம் பிடிச்சி வச்சிருந்தாலே இப்போ அவங்க மேலே வந்திருக்கலாம்
வந்திருக்கலாம் ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, இப்படி ஒரு நெருக்கடி, இப்போ நம்ம வீட்டில் ஒரு நெருக்கடி வருதுங்க, பொருளியல் நெருக்கடி வருது, கடன் சிக்கல் வருது, செலவுகளை தாக்கு பிடிக்க முடியல. வீட்டில் ஒரு அண்ணன் தம்பி நாலு பேர் ஒற்றுமையாக இருந்து அதை சமாளிப்பது வேறு. இந்த நாலு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி சமாளிக்க முடியும்? இப்போ இயல்பாகவே நெருக்கடியை தீர்ப்பதற்கு அந்த ஒற்றுமையின்மை என்பது தடையாயிடும். இப்போ இங்கே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய முரண்பாடு, சிங்கள மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு, சிங்கள மக்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல்வேறு முரண்பாடுகள், இந்த முரண்பாடுகளை எல்லாம் இந்த ஆட்சி முற்றச் செய்து தீவிரமடைய செஞ்சிடுச்சு. அப்போ இப்போ இந்த நெருக்கடியை சமாளிக்க தமிழர்களே நீங்கள் எங்கள் உதவிக்கு வாருங்கள் என்று கோட்டபையை கூப்பிட்டா யார் போவாங்க? எங்கள் குழந்தைங்களை நீ தான் அழிச்ச, எங்களுடைய மக்களை அழித்தாய், எங்களுடைய விடுதலை வேட்கையை தணித்தாய், அழித்தாய், இதெல்லாம் செய்து விட்டு இப்போ நாங்கள் எப்படி உனக்கு உதவிக்கு வருவோம், எதுக்கு நாங்கள் உன்னோட ஒத்துழைக்கணும் அப்படின்னு கேட்போம்.
அதாவது இப்போ இலங்கையில் போராடிக்கிட்டு இருக்காங்களா சார் பல பேரும். போராடுறதுல தமிழ் மக்கள் மட்டும் கோத்தபாய்க்கு எதிராக போராடல, ஒட்டுமொத்த இலங்கையும் சேர்ந்து போராடுது. தமிழ் மக்கள், சிங்களவர்கள் எல்லாரும் போராடுறாங்க.
ஆமாம், தமிழ் மக்களும் போராடுகிறார்கள், எல்லா தரப்பு மக்களும் போராடுறாங்க. அதான் இந்த போராட்டத்தினுடைய முக்கியமான சிறப்பு.
முக்கியமான பலம். அங்க இருக்க மக்கள் எல்லாருமே இந்த அளவு ஒன்று திரண்டா ஒரு வெளியே போங்கன்னு சொல்லியும் கோத்தபாய இப்போ வரைக்கும் பதவி ராஜினாமா பண்ணாம அதே சீட்ல இருக்கார்ல, அதுக்கு என்ன காரணம்?
இங்கேருந்து அவர் எங்கே போவார்? அதானே கேள்வி. நீங்கள் போங்கிறீங்க, கோட்டா கோ ஹோம் அப்படிங்கிறாங்க.
Go to home,
மக்கள் கோட்டா கோ டு பிரிசன்ங்கிறாங்க. இதானே உங்களுக்கு. அவங்கெல்லாம் வீட்டுக்கு போங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நீ சிறைக்கு போக வேண்டிய ஆள், நீ கொலைகாரன்.
ஜெயிலுக்கு போன
இன அழிப்பு போரின் போது இவர்தான் பாதுகாப்புத்துறை செயலராக இருந்தவர், அவரே இராணுவ அதிகாரி. எனவே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி, கொலை குற்றவாளி, நீயும் உங்கள் அண்ணனும் உங்கள் குடும்பமும் வேறு பல இராணுவ அதிகாரிகளும் இருக்கிறாங்க. இவர்களையெல்லாம் எங்கே அனுப்பணும்? அங்கே தான் அனுப்பி ஆகணும். அப்போ இவருக்கு என்ன சிரமம்னா, அவரு நான் அஞ்சு வருஷத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பெற்ற பிரதமராக இருக்கிற mahinda rajapaksa அவர் போனால் கவலை இல்லை. இதான் அவங்களுக்குள்ள இருக்கிற முரண்பாடு. அப்போ நான் உன்னை விட்டு நான் எப்படி போவேன்னு அவர் நிற்கிறார். அந்த குடும்பமே இன்னைக்கு வந்து குழம்பி நிற்கிது. அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு பேர் நாட்டினுடைய அரசியல், பொருளியல் எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. வங்கிகள், நிறுவனங்கள், பல்வேறு துறைகள் எல்லாமே அவங்க கையில் இருக்குது. இப்போ இவர்கள் போகிறதுன்னா நாட்டை விட்டு வெளியே போகணும். ஒரு சிலர் தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க ஏற்கனவே. இப்போ மக்கள் உஷாராயிட்டாங்க. இவங்க நடமாட்டங்களை கண்காணிக்கிறாங்க, எங்கே போகிறாங்கன்னு பார்க்குறாங்க. விமான நிலையத்திலேருந்து வெளியே போக முடியாத அளவுக்கு தடை போடுறாங்க. அவங்களுடைய ஆட்சி அதிகாரம் ஆட்டம் கண்டதற்கு பிறகு அதிகார வர்க்கமே இவர்களோடு முழுமையாக ஒத்துழைக்காது. நமக்கு ஏன் வம்புன்னு தான் நினைப்பாங்க. இவங்க கையில் முழு அதிகாரம் இருக்கும்போது ஒத்துழைத்தது போல் இன்றைக்கி அந்த ஒத்துழைப்பு கிடைக்காது. இவர்கள் முக்கியமாக அந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தை ஒரு கொள்கை நெறியாக வைத்து கொண்டு பதவி பொறுப்பேற்பதாக இருந்தாலும் அந்த பௌத்த சிங்கள கோயிலில் போய் பதவி பொறுப்பேற்கிறாங்க. அவர்கள்ட்ட போய் காலை தொட்டு கும்பிட்டு ஆசி பெற்று வந்து தான் புதிய சட்டங்கள் இயற்றுறாங்க. இப்போ அந்த பிக்குகளே இவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க.
திரும்பிட்டாங்க. ஏன்னா அந்த பௌத்த பிக்குகள் போயிட்டு மக்கள்கிட்ட பேசுறாங்க, இல்லைங்க சரியாயிடும் அப்படின்றாங்கன்னா மக்கள் கேட்க மாட்றாங்க.
ஆமாம்மா, ரெண்டு விஷயம் இருக்குது அதில். ஒன்று என்னென்னா, போலீஸை பயன்படுத்தி போராட்டத்தை ஒடுக்க பார்ப்பாங்க இல்லையா? போலீஸை பயன்படுத்தி போராட்டத்தை ஒடுக்க பார்ப்பாங்க. ஆனால் போலீஸும் நேரடியாக இந்த பொருளியல் நெருக்கடியில் பாதிக்கப்பட்டவங்க. அவங்க நியாயம்தானே இவங்க கேட்கறது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. எனவே போலீஸ் வந்து கடுமையாக சில இடத்துல துப்பாக்கி சூடுகள் நடந்திருக்கு. ஆனால் பெரிய அளவில் அரசின் உத்தரவுகளை செயல்படுத்தி மக்களையெல்லாம் அடித்து விரட்டி இந்த கழிமுகத்தடலில் கூடியிருக்கிறாங்க. நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் மெரினாவில் கூடின மாதிரி அவங்களை விரட்டுறதுக்கெல்லாம் அவங்க தயாராக இல்லை.
ஒரு வில்லேஜே கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ இதுக்கு அடுத்தபடி அவங்களுக்கு யாரை நம்ப போகணும்?
இராணுவம் தான்.
இராணுவத்தை நம்பி போகணும். இராணுவத்து கையில் போணுச்சுன்னா அவங்களுக்கு இருக்கிற அச்சம் என்னன்னா, இராணுவம் என்பதில் இவர்களுக்கு போட்டியான பல அதிகாரிகள் இருக்கிறாங்க. இராணுவமும் இந்த ஆட்சிக்கு எதிராக திருமணிச்சுன்னு வச்சுங்க, அவர்களும் சீருடை அணி அணிந்த மக்கள் தானே, அவங்களும் அந்த வீட்டு பிள்ளைகள் தானே. அப்படி திருமணிச்சுன்னு சொன்னால் இவர்கள் நிலைமை என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. வீட்டுக்கு போவாங்களா, சிறைக்கு போவாங்களா, அல்ல வீதியிலேயே வைத்து வீழ்த்தப்படுவாங்களா, யாருக்கும் தெரியாது.
இப்போ என்ன வேணாலும் நடக்கலாம்.
என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஓகே சார், இன்கேஸ் மக்கள் கேட்குற மாதிரி கோத்தபய அவரோட பதவி ராஜினாமா பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அடுத்த நாள் என்ன நடக்கும்?
அங்கே இருக்கிற கோட்டா பதவி விலகிட்டாங்கன்னா இப்போ அவங்க என்ன ஒரு குறி வச்சு வேலை செய்கிறாங்கன்னா, மஹிந்தவை மட்டும் விலக வைக்கிறது.
பலிகடா
ஆமாம், ஒரு அவரை நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இரு அண்ணா, நீங்கள் இருங்க, என்னைக்கு இருந்தாலும் நாங்கள் உங்கள் தம்பிங்க விட மாட்டோம், பின்னால் பார்த்துக்குவோம். இப்போ நீங்கள் உங்களை விலகினா தான் நம்ம அந்த ஆட்சியை பாதுகாக்க முடியும், சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்களை பாதுகாக்க முடியும், இல்லைன்னா எல்லாம் போயிடும். எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுங்க என்று ஒதுக்கி வச்சுட்டு மிச்சம் அந்த ஆளுங்கட்சியிலேருந்து எதிர்கட்சியிலேருந்து சில பேர் வேறு எந்த சந்தர்ப்பத்திலையும் அரசியலில் மேலுக்கு வர முடியாது, தேர்தலே தோக்கடிக்கப்பட்ட ஒரு ரணில் விக்ரமசிங்கா அவரை கூப்பிட்டு வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு சிலரை வைத்துக்கொண்டு ஒரு அனைத்து கட்சி அமைச்சரவை அமைச்சிருக்கிறோம் என்று சொல்கிறது. நீங்கள் அனைத்து கட்சி அமைச்சரவை அமைத்தாலும் சரி, அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையுமே அமைச்சர்களாக ஆக்கிவிட்டாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த நெருக்கடிக்கான தீர்வு, அதற்கான திறப்பு திறவுகோல் யார் கையிலையும் இல்லை. அதான் இங்கே இருக்கிற சிக்கல். இப்போ நீங்கள் அமைச்சராகிட்ட உடனே கடன் ரத்து பண்ணிடுவாங்களா?
இல்லை.
ஐஎம்எஃப் நிபந்தனைகளை ரத்து பண்ணிடுவாங்களா? இல்லை ஓசிலேயே பால் மாவு அரிசியெல்லாம் வந்து இறங்கிட போகுதா? மக்கள் ஏமாற தயாராக இல்லை. மக்கள் வந்து நீ ஆளை மாற்றியெல்லாம் எங்களை ஏமாற்ற முடியாது. கோட்டா கோ ஹோம் என்றால் கோட்டா என்ன கொள்கைகளின் பிரதிநிதியாக இருக்கிறாரோ அந்த கொள்கைகளை எதிர்ப்பது தான் அது. மாற்று கொள்கைகள் என்ன என்பது ஒரு ப்ராசஸ், ஒரு செயல்முறையில் தான் உருவாகும். இந்த அடையாளம் தெரிந்த முகங்கள் யாரையுமே அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஆ நீங்கள் சொல்கிறது சரிதான். பட் ஆனால் இப்போ கோத்தபயா அந்த சீட்டில் இல்லை அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ரீப்ளேஸ்மெண்ட் மைத்ரிபால சிறிசேனா. ஒன்று ரணில் வந்து பிரதமர் கேண்டிடேட்டாக உள்ளே போகலாம். ஆனால் அந்த அதிபர் இருக்கைன்னு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட தான் வரா மாதிரி இருக்கும். இன்கேஸ் அது ஆச்சுன்னா
இல்லை, மைத்திரி இப்போ நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரி, மைத்திரி தான் முன்னுக்கு நின்றுட்டு இருக்காரு இப்போ. ஏன்னா இந்த மைத்திரியை பற்றி இருந்த மயக்கம்லாம் ரெண்டு தரப்பு மக்களுக்குமே கலைஞ்சு போச்சு.
ரெண்டு பேரோட கொள்கை
அவர் என்ன சொன்னார், mahinda rajapaksa நேற்று ராத்திரி வந்திருந்தார், என்னோட பேசிக்கிட்டு இருந்தார், ஆப்பமும் பாயாவும் கொடுத்தா சாப்பிட்டாரு. அவர் சொன்னது இது.
ஆ
காலையில் போய் எனக்கு எதிராக அறிக்கை விட்டுட்டாருன்னார். ஏன்னா இவர் வந்து இவர் கட்சி வந்து வேற. இப்போ வந்து இவங்க பொதுஜன பெரமுனா கட்சின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இவங்க இருந்த கட்சி என்பது ஸ்ரீலங்கா ஃப்ரீடம் பார்ட்டி. அவர் மைத்திரிபாலா அந்த கட்சி, எதிர்தரப்பு ரணில் விக்ரமசிங்கனுடைய கட்சி, சந்திரிகா இந்த கட்சி. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா இந்த கட்சியெல்லாம் கருதாமல் மஹிந்தவை வீழ்த்துவதற்காக சந்திரிகா என்ன பண்ணாங்க, எல்லாரையும் ஒன்று சேர்த்தாங்க. அதுக்கு ஆதரவாக தமிழர்களையும் சேர்த்துக்கிட்டாங்க. சரி, கோத்தபய ஒளிஞ்சா போதும், இது mahinda rajapaksa ஒழிஞ்சா போதும்னு தமிழர்கள் ஆதரவும் கிடைச்சி போச்சு. அப்போ இதை வச்சு தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தலில் மைத்திரிபாலாவை முன்னிறுத்தி தான் இவரை தோக்கடிச்சாங்க. ஆனால் யாருடைய எதிர்பார்ப்பையும் அவர் நிறைவு செய்யலை.
அவர் தமிழ் மக்கள் நினைச்சாங்க, சரி மைத்திரி வந்து இவரே வந்து போர் நடக்கிற காலத்தில் இவர் தான் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவரே. இந்த முள்ளிவாய்க்கால் நடக்கும்போது யார் இராணுவத்துக்கு பொறுப்பாளின்னா மைத்திரிபாலா தான். இப்போ நம்மெல்லாம் இங்கெல்லாம் சொன்னோம், மைத்திரிபாலாவும் மஹிந்தவும் ஒன்று, இதை அறியாத மக்கள் வாயில மண்ணுன்னு சொன்னோம். ஆனால் கேட்கல அவங்க. மைத்திரிபாலா வந்தார்னா இது சரியாயிடும் என்று தமிழ் தம் தாயக தமிழர்கள், மலையக தமிழர்கள், இஸ்லாமியர்கள், சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு பெரும்பகுதியினர், ஒரு ஐம்பது விழுக்காடு அப்படி, ஐம்பது விழுக்காடு இப்படி. இந்த ஐம்பது விழுக்காடை வெற்றிக்கான விழுக்காடாக மாற்றுன்னு தமிழர்களுடைய ஆதரவு. இவரை நம்பி வாக்கு போட்டாங்க. தமிழ் தலைவர்கள்ட்ட நம்ம கேட்டோம், நீங்கள் ஏதாவது உடன்பாடு பண்ணியிருக்கீங்களா அவரோட, அவர் வந்தால் என்ன செய்ய போகிறாரு? இல்லை இல்லை அதெல்லாம் தேவையில்லை, ஜெயிச்சாலே அவர் செய்வார் நமக்கு அப்படின்னாங்க. இவர் என்ன பண்ணாருன்னா, ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே சொன்னார், பட்டாளத்தை சேர்ந்த யாரையும் நான் கூண்டில் ஏற்ற மாட்டேன், அதை நான் செய்யவே மாட்டேன், அரசியல் கைதிகளை இதை விடுதலை பண்ண போகிறேன். தலைவர்கள்லாம் சொன்னாங்க, தீபாவளிக்கு வந்துடுவாங்க, பொங்கலுக்கு வந்துடுவாங்க. வரவே இல்லை. அவர் ஆட்சியில் அது மாதிரி விடுதலை செய்யவே இல்லை. காணாமலாக்கப்பட்டவர்களை பற்றி தாய்மார்கள் போய் அவர்கிட்ட கேட்டாங்க, ஐயா காணாமலாக்கப்பட்டவர்கள் இவ்வளோ பேர், நீங்கள் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா நாங்கள் கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைச்ச ஆட்கள். ஒரு பிரான்சிஸ்னு ஒரு பாதிரியார், அவர் சில தளபதிகள் வீரர்களையெல்லாம் அழைத்து கொண்டு போய் இராணுவத்தின் கையில் ஒப்படைக்கிறார். என்ன நம்பி ஒப்படைக்கிறார்னா, நம்ம ஒரு மத போதகராக மத தலைவராக இருக்கோம், நடுநிலையானவராக இருக்கிறோம், இப்படி ஒப்படைச்சோம்னா அவங்க எதுவும் செஞ்சிட மாட்டாங்க, ஏதோ வழக்கு நடக்கலாம், சிறைக்கு அனுப்புவாங்க, நம்ம வெளியில் வந்து சொல்லலாம்னு நினச்சிட்டு போனாங்க. ஆனால் இவரையும் சேர்த்து பிடிச்சி கொண்டு போய் எல்லாரையும் கொண்டுட்டாங்க. அப்போ இது எல்லோருக்கும் தெரிஞ்சது. அப்போ மைத்திரி சொன்னார், அம்மா நீங்கள் தமிழர்கள் தரப்பில் காணாமலாக்கப்பட்டவர்களை சொல்கிறீங்க, எங்கள் சிங்கள இளைஞர்களையும் பல பேரை காணலை, எல்லாரையும் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ சொல்லும்போது அந்த அம்மா ஒன்று சொன்னாங்க, மிக தெளிவாக சொன்னாங்க, மைத்திரியால் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி. ஐயா இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம், சிங்கள இளைஞர்கள் சில பேர் இராணுவத்திலேருந்து ஓடி போனவங்களாம் இருக்கிறாங்க, காணாமலாக்கப்பட்டவங்களாம் இருக்காங்க. ஆனால் அவங்க யாரையும் நீங்கள் கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஒப்படைச்சு காணா போகல. ஆனால் நாங்கள் யாரை சொல்கிறோம்னா, நாங்கள் கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சு காணா போனவங்கள சொல்கிறோம். எனவே இதுக்கு நீங்கள் தானே பதில் சொல்லணும்னு நாங்கள். நான் விரைவில் இந்த பட்டியலை வெளியிடுகிறேன்னார். ஒரு காரியமுமே அங்கே நடக்கலை.
அந்த பதவி பதவியும் போயிடுச்சு, சும்மா இருக்காரு.
ஆனால் அந்த ஆமாம், அதனால் வேண்டி கடைசி காலத்தில் இவர் என்ன பண்ணார்னா, எந்த மஹிந்தவை எதிர்த்து இவர் ஓட்டு வாங்கினாரோ, அந்த ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருக்கும்போது அவரை இவர் கவுத்து விட்டு, அரண்மனை கழகம் மாதிரி தான் மைத்திரியை ம மஹிந்தவை கூப்பிட்டு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார்.
ஆனால் எதுவுமே வரல.
மைத்திரி மை மஹிந்தவுக்கு பெரும்பான்மையே இல்லை. உச்சநீதிமன்றம் தலையிட்டு தான் மஹிந்த ஆட்சி இழந்தார். அப்போ இவர் எந்த பக்கம் இருக்கார் மைத்திரி?
தமிழர் பக்கமும் இல்லை, அந்த சிங்கள கட்சிகளுக்குள்ளேயும் ஒரு பக்கம் உறுதியாக நிற்கலை. கடைசியாக இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, கோட்டபையா காலம் போன காலத்தில் இவரை வச்சு ஏதாவது கரையேறலாமான்னு பார்க்குறார். தண்ணியில் மூழ்கிட்டு இருக்கிறவனுக்கு துரும்பும் தெப்பமாக தெரியும். இப்போ எதை வச்சாவது வரலாமான்னு பார்க்குறார். அதனால் இதெல்லாம் எடுபடாது அந்த மக்கள்கிட்ட. எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் சஜித் பிரேமதாசா, பிரேமதாசாவினுடைய பையன். அவர் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு, இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம தான் ஆட்சிக்கு வரணுமே தவிர இவனை பாதுகாக்க நாம ஏன் பலியாகணும்.
அதாவது மக்கள் எவ்வளோ கஷ்டம்னாலும் பட்டுங்க, நாங்கள் அந்த ஒரு எவ்வளோ அந்த ஒரு ஒரே ஒரு சீட்டுக்காக கஷ்டப்பட முடியுமோ கஷ்டப்படுறோம்.
ஆமாம், அவ்வளோதான், அதுக்கு தான் போட்டி போடுறாங்க. இது நடக்காது.
ஓகே சார், நீங்கள் என்ன பயனா இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா கோத்தபாயா ஒரே சித்தாந்தம், மைத்ரிபாலா ஒரே சித்தாந்தம், சுற்றி இருக்க எந்த சிங்களவர் இடத்துல ஒரே சித்தாந்தம் தான். இதில் யார் அடுத்த அதிபராக வந்தாலும் இதே நிலைமை தானே தொடர போதப்போ.
ஒரு வித் ஒரு வித்தியாசம் இருக்குது. எப்பயுமே ஒரு போராட்டம் என்பது எப்படிப்பட்ட தாக்கத்தை மக்கள் மத்தியில் மட்டுமல்ல ஆள்வோரிடமும் ஏற்படுத்தும். இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். வழக்கமாக சிங்களர்கள் ஒரு நெருக்கடியில் இருந்தால் சிங்கள தலைவர்கள் அவர்களை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளவு நெருக்கடிக்கும் யார் காரணம்? இந்த தமிழர்கள் காரணம். தமிழ்நாடு அவங்கள தூண்டி விடுது, இதுக்கு இந்தியாவும் தமிழர்களும் தான் காரணம் என்று பேசுவாங்க. ஏன் இவ்வளவு காலமும் அந்த வார்த்தை யார்கிட்டேருந்துமே வரல? கோட்டபயட்டேருந்தும் வரல, மஹிந்தகிட்டேருந்தும் வரல, யார்கிட்டேருந்துமே வரல.
நன்றி வருது.
ஆ, நன்றி வருது. அதான் இதான் இந்த காரணத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். இதற்கு காரணம் தமிழர்கள் என்று பழி போடக்கூடிய நிலை இன்னைக்கு இல்லை. அப்புறம் அவங்களுக்குள்ளேயே என்னென்ன புதிய சிந்தனைகள் வருது? ஒரு சிங்கள இராணுவ உடையோட சீருடையோடு இருக்கிற ஒருவன் வெளிப்படையாக ஒரு ஊடகத்தில் பேட்டி கொடுக்குறான். பிரபாகரன் நாடு கேட்டார், அந்த நாட்டை கொடுத்திருந்தால் இன்னைக்கு அந்த நாடு நம்ம நெருக்கடிக்கு உதவி பண்ணியிருக்கோம்.
சிங்கள ராணுவ வீரர் சொல்றேன்.
சிங்கள இராணுவ வீரன் சொல்றான். இப்போ அவரை நாம் அழித்ததுனால நம்ம இந்த நெருக்கடியில் மாட்டியிருக்கிறோம். ஒரு ஒரு இராணுவ இதை சொல்ல துணிச்சல் வருமா என் சாதாரண காலத்தில்?
இப்போ அவர் உயிரோடு இருக்காரா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. யார் அந்த இராணுவ வீரர்?
அந்த ஆ
அவர் இருக்கார், அவர் இருக்கார். இப்போ யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் கோட்டபைய சட்டையை பிடிச்சி அரைஞ்சிட்டு வந்தால் கூட உங்களை ஒருத்தர் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த நிலைமை நிலைமை அதுதான் நடவடிக்கை.
அப்போ அவரா?
ஏன்னா நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக நேருக்கு நேர் பேசுகிறாங்க. இப்போ இவர் நம்முடைய தமிழ் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் நேரடியாக கேட்கிறாரு, நேருக்கு நேராக அந்த தலைவர்களை பாரு, நேற்று எங்கள் மக்களை அழித்தீர்கள், இன்னைக்கு அதனுடைய பலனை அனுபவிக்கிறீர்கள், அந்த பாவம் உங்களை சும்மா விடாதனால நேருக்கு நேர் பேசுகிறாங்க, நாடாளுமன்றத்திலே பேசுகிறாங்க.
ஆனால் உண்மை அதுதானே சார்? நீங்கள் சொல்கிற உண்மையும் அதே தான்.
பாவ புண்ணிய கோரத்துக்கெல்லாம் நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அதை அறிவியலாக அதனுடைய விளைவை நாம் புரிந்து கொள்ளணும். அறிவியலாக சமூக அறிவியல் படி நேற்று தமிழ் மக்களுக்கு இழைத்த கொடுமைகளும் அந்த கொடுமைகளுக்காக இவர்கள் செய்த செலவுகளும் இந்த நெருக்கடிக்கு கொண்டு வந்தோம்.
ஓகே சார், இப்போது மற்ற துறைகள்னால் பிரச்சனை இல்லை. இந்த அரசியல் அப்படின்னா நீங்கள் ஓட்டை வாங்கிட்டாலே நீங்கள் ஒரு தலைவர். ஆனால் பொருளாதாரம் அப்படி கிடையாது. அது நீங்கள் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், சர்வதேச அறிவீடு உங்கள் அளவில் இருக்கணும் ஃபுல்லாக. இந்த இலங்கை அரசியலை பொறுத்த வரைக்கும் அதிபரில் ஆரம்பித்து கடைநிலை அரசு ஊழியர் வரைக்குமே இந்த இராணுவத்தில் இருந்தவங்க தான் பல பேர் இருக்காங்க, அந்த பதவிகளை அலங்கரிச்சிருக்காங்க. இராணுவ வீரர்களுக்கு, முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு பொருளாதாரத்தை பற்றி என்ன தெரியும்?
அதாவது என்ன நம்ம புரிந்து கொள்ளணும்னா, இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அமைப்பில் அதற்கான உயர் ஆணையர் இருக்காங்க, மிஷேல் பஷலே என்று சிலே நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க ரெண்டு அறிக்கைகள் இது வரைக்கும் இதை பற்றி கொடுத்துருக்குறாங்க. இலங்கையை பீடித்திருக்கிற தீமைகள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்பது தமிழர்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல்கள் தான். ஆனால் அவங்க விரிவாக ஆய்வு செய்து இந்த பொருளியல் நெருக்கடி பற்றியும் சொல்கிறாங்க. நிர்வாகம் முழுவதும் இராணுவமயமாக்கப்பட்டிருக்கிறது அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ கொரோனா பெருந்தொற்று, இந்த பெருந்தொற்றை எப்படி சமாளிப்பது, பெருந்தொற்றை எப்படி கடப்பது, இதுக்கு ஒரு குழு அமைத்தா அதுக்கு ஒரு இராணுவ அதிகாரி தலைவர். ரேஷன் கடையில் பொருள் விநியோகிக்கணும், அதுக்கு இராணுவ அதிகாரி தலைவர். பெட்ரோல் டீசல் வாங்குவதற்கு வரிசையில் நிறுத்தணும், அது ஒரு ஒரு பெட்ரோல் பங்கு ஒரு இராணுவ அதிகாரி.
அதுக்கும் இராணுவம். ம்
முழுக்க முழுக்க இந்த இராணுவத்தின் கையில் அதிகாரத்தை கொடுத்து, அதிகாரத்தை நீங்கள் கொள்கை ஒன்றும் அவங்க எதுவும் வகுக்க வேண்டாம். கொள்கை வகுக்கிறதுக்கு வேறு ஆட்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியலன்னா அமெரிக்காக்காரன் வகுத்து கொடுப்பான், இந்தியாக்காரன் வகுத்து கொடுப்பான், சீனாக்காரன் வகுத்து கொடுப்பான். இவங்களுக்கு ஒன்றும் தனியாக ஒன்றும் இல்லை. ஏன்னா எந்த கொள்கையாக இருந்தாலும் கையில் காசு இல்லாமலே செலவு பண்ணுற கொள்கை ஒன்று இருக்கா என்ன? சட்டப்பை ஒன்றுமே இல்லாத கடையில் போய் பொருள் வாங்கிட்டு வாங்க, அப்படி ஒரு பொருளியல் கொள்கையாக இருக்குது. எது இருந்தாலும் வேணும்ல, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். அப்போ அந்த கொள்கை அடிப்படையில் இங்கே ஒரு சிக்கலுமே அவங்களுக்கு இல்லை. என்னன்னா அடிக்கணும், கொள்ளை அடிக்கணும், மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கணும், அவ்வளோதான்.
இது மட்டும்தான்
இந்த கொள்ளை அடிக்கிறத ஒழுங்காக பாகம் பிரிச்சுக்கிடணும். அதுக்கான ஒரு அமைப்பு ஒழுங்கை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பனாமா பேப்பர்ஸ் வரும்போது rajapaksa குடும்பத்தை சேர்ந்தவங்களுடைய பேர் வருது, பணம் சேர்த்து வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
பேர் வந்துச்சு.
நிருபமா ராஜபக்சேன்னு ஒருத்தர், ஒரு அம்மையார், நடேசன்னு சொல்லி அவங்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தர், எல்லாம் சிங்களர்கள். அது மாதிரி நாடு உலகம் பூரா அவங்க சொத்துக்களை குவித்து வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு சின்ன செய்தி சொல்கிற பாருங்க, நம்ம ஊரில் சாதாரண ஒரு போலீஸ்காரரு ஒரு கேஸு புலனாய்வு பண்ணுறாருன்னு வச்சுங்க, அவருக்கு ஒரு தொகை ஒதுக்குவாங்க இந்த புலனாய்வு பண்ணுறதுக்கு. அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த டீ கடைக்காரர்கிட்ட நான் வந்து சொல்லி வச்சுருக்கிறேன், இன்னார் வந்தால் எனக்கு தகவல் கொடு, அதுக்காக அவருக்கு ஒரு தொகை நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா. இதை வந்து கேள்வி கேட்க முடியாது, கொடுத்தாரா இல்லையா, இதிலேருந்து பலன் கிடைச்சதா இல்லையா என்று கேட்க முடியாது.
ஒரு சாதாரண ஒரு போலீஸ்காரரால் இப்படி ஒரு கணக்கு எழுதி காசு எடுக்க முடியும்னா இராணுவ தளபதியினால் எவ்வளோ எடுக்க முடியும்? அவன் உளவுத்துறைக்கு செலவிடுவது, ஆயுதங்களுக்கு செலவிடுவது, இதெல்லாம் பெருந்தொகைகள். அதான் இப்போ வந்து நூற்றி எழுபது மில்லியன் டாலர் பென்ஷன் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ருஷ்யா, இந்தியா, சைனா பெரிய நாடுகள். இந்த நாடுகளுடைய மக்கள் தொகைக்கும் இவங்க இவ்வளவுக்கும் அந்தந்த இராணுவம் எங்கேயோ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அமெரிக்க இராணுவம் ஒரு பக்கம் செயல்படுது, ருஷ்ய இராணுவம் ஒரு பக்கம் போர் நடத்திக்கிட்டு இருக்கு, இந்திய இராணுவம் எல்லையில் நின்றுக்கிட்டு இருக்கு. இலங்கை இராணுவம் எந்த எல்லையிலையும் நிற்க வேண்டியதில்லை. யார்கிட்டேருந்தும் இலங்கையை பாதுகாக்க வேண்டாம். நாற்பத்தி எட்டுலேருந்து இன்னைய வரைக்கும் இலங்கை வேறொரு நாட்டோட போர் புரிந்த வரலாறே கிடையாது. அவங்க நடத்தியிருக்கிற போர் முழுக்கவும் உள்நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்தியிருக்கிற போர், அல்லது சிங்கள இளைஞர்களுக்கு எதிராக ஜேவிபி கிளர்ச்சியை ஒடுக்குவதற்காக நடத்தியிருக்கிற போர் தான். இவங்க நாட்டுக்கு வெளியில் போய் எங்கே போ, ஆனால் இவன் இவ்வளோ பெரிய இராணுவத்தை வைத்து பாதுகாத்து கொண்டு கட்டி தீ வளர தீனி போட்டு கொண்டு அந்த வடக்கு கிழக்கில் பெரிய அளவில் குவித்து வைத்து கொண்டு அந்த வடக்கு கிழக்கில் இவர்கள் தொழில் செய்கிறாங்க, ஹோட்டல் நடத்துகிறாங்க, தா வியாபாரம் செய்கிறாங்க, எல்லா வேலையும். இன்னும் சொல்ல போனால் வடக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த விக்னேஸ்வரனே என்ன சொன்னார்னா, போதை வணிகத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொன்னார்.
விக்னேஸ்வரன்.
இவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கிற போது இந்த இராணுவத்தை பகைத்து கொள்ள அவங்க தயாராகல. இதுதான் பிரச்சனை.
அதாவது மற்ற நாடுகளில் இராணுவம்னு ஒன்று இருந்துச்சுன்னா மற்ற நாட்டில இருந்து அந்த மக்களை கா பாதுகாக்கிறதுக்கு. ஆனால் இலங்கையில் இருக்கிறது சொந்த நாட்டு மக்களை கட்டுப்படுத்துறதுக்கு.
அதான் இதான் முதன்மையான பணி, சொந்த நாட்டு மக்களை அச்சுறுத்தி வைப்பு. அதுக்கு என்ன பண்ண வேண்டியிருக்கு? எல்டிடி ஆபத்து இன்னும் இருக்கிறது, பயங்கரவாத ஆபத்து இருக்கிறது என்று சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
போலி பிம்பம் கட்டமைப்பு.
அந்த கட்டமைச்சுக்கிட்டே இருக்கணும். எதை வேணாலும் அதுக்காக தடையை நீடிங்க, தடையை விட்டுறாதீங்க என்று எல்லா நாட்டுகளுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கணும்.
அப்பா, அதாவது அவங்க நாட்டு தலைவர்களால் தான் இவ்வளோ சாபக்கேடு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஓகே சார், சமீபத்தில் இந்த போராட்ட காலத்தில் இருக்க மக்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை பயங்கரமாக முன் வச்சாங்க. இது போல் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மூன்று விமானங்கள் முழுக்க பணத்தை நிரப்பிக்கிட்டு ஸ்ரீலங்காவிலேருந்து அந்த மூன்று விமானமும் கிளம்பி போச்சு. ஸோ இங்கே இருக்கிற பெரிய ஆட்கள் யாரோ தான் பணத்தை எடுத்து போய் வெளிநாட்டில் செட்டில் பண்ணிட்டு இங்கே பதவி ராஜினாமா பண்ணிட்டு ஓட போகிறாங்க. அது ராஜபக்சேக்களில் யாரோ ஒருத்தராக இருக்கலாம்னு ஒரு கூற்று முன்வைக்கப்பட்டுச்சு சார். அந்த நேரத்தில் அந்த பிரிட்டன் நிறுவனம் ஒன்று ஒரு அறிக்கை வெளியிட்டுச்சு. அது உங்கள் நாட்டு கரன்சி இல்லைங்க, இந்த வெளிநாடுகளுக்கு யுகாண்டான்னு ஒரு கண்ட்ரி இருக்குது, அதுக்கு நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறத உங்கள் நாட்டில் நாங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுன்னு சொன்னாங்க. இந்த விஷயம் சார்ந்து உங்களோட பார்வை என்ன சார்? உண்மை அதில் என்ன இருக்கு?
இல்லை அதாவது ஒரு இப்போ அண்மையில் கூட ஒருத்தர் வந்து ஹெலிகாப்டரில் தப்பிச்சு போகிற காட்சியவே படம் எடுத்து போட்டாங்க ஊடகங்கள். மக்கள் சந்தேகப்பட்டு போய் பார்க்க போகிறாங்க. இந்நேர ஏதோ ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவரை அவர் தப்பிச்சு போகிறத காட்டுறாங்க. இப்போ அவங்க தப்பிச்சு போகிறதுக்கு ரொம்ப எளிதான வாய்ப்புகள் எப்படி இருக்குதுன்னா, கோட்டபய ராஜபக்ஷே இரட்டை குடிமகன், அமெரிக்காவிலையும் குடியுரிமை இருந்து இலங்கையிலையும் குடியுரிமை இருந்துச்சு.
இலங்கையிலே இருக்கு.
அவர் புதுசாக போய் அங்கே ஒரு விசா எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. தேர்தலில் நிற்கும் போது இந்த எதிர்ப்பு வந்துச்சு, இன்னொரு நாட்டு குடிமகன் எப்படி இருக்க முடியும்னு. சரி, உடனே நான் அந்த குடிம குடியுரிமையை கை விடுறேன்னார், அதை மீட்டுக்கலாம். பசில் ராஜபக்ஷே அதே போல தான் இப்போ நிதியமைச்சராக அவரை மாற்றினாங்க. நிதியமைச்சராக நியமிக்கும் போது இதே கேள்வி எழுந்துச்சு, அமெரிக்க குடிமகனுக்கு எப்படி நிதியமைச்சர் கொடுக்கலான்னு. சரி, நாங்கள் சட்டத்தையே திருத்திட்டாங்க. இப்போ குடிமகன் அவர் கைவிடலை, நாட்டோட அரசமைப்பு சட்டத்தையே திருத்தி அமெரிக்க குடிமகன் இலங்கையில் நிதியமைச்சராக இருக்கலாம்னு மாற்றிக்கிட்டாங்க.
அநியாயமாக இருக்கு சார் இதெல்லாம்.
rajapaksa குடும்பத்துக்காகவே திருத்தினாங்க. இப்போ அவர் நிதியமைச்சராக இருக்கார். இவங்க என்ன என்ன கஷ்டம் இருக்குது தப்பிச்சு போகிறதுல? எந்த இதுவும் இல்லை. அவங்களுக்கு அந்த நாட்டு இதை தாண்டணும், அவ்வளோதான். அது மக்கள் கையில் அதிகாரம் வந்துடும் போது எத்த இது மாதிரி ஆட்களை பாதுகாக்க உலகத்தில் பல நாடுகள் இருக்குது, அரசுகள் இருக்குது. நம்ம ஊர்லேருந்து நம்ம இவர் நித்யானந்தா கூட போய் ஒரு கைலாசத்தை அமைச்சிக்கும் போது இவங்க எங்கேயாவது போய் ஒரு ஸ்ரீலங்கா அமைச்சிக்க மா மாட்டாங்கிறது என்ன இருக்குது? ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல கேள்விகளுக்கு ஓப்பனாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.